சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. Aanmeega Unmaigal சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஜூலை மாதம் 12 ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்கிறேன். ராசிக்கு 8வது வீடு விருச்சிக ராசி. செவ்வாய்க்கு அதிபதியான ராசி. நிலங்கள், சொத்துகள், வண்டி வாகனங்கள், தொழிற்சாலைகள், இன்னும் பலவிதப்பட்ட யோகங்கள் உடைய ஒரு ராசி விருச்சிக ராசி. பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு இப்பத்தான் ஏழரை சனி விட்டுருக்கு. இதுதான் கஷ்டம், இதுதான் இன்னல், இந்தந்த அவப்பேறு அவமானங்கள், வீணான விரயங்கள், பலதரப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய தருணம் இந்த விருச்சிக ராசிக்கு உண்டு. சாதாரணமா யாரையும் நம்ப மாட்டீங்க, நம்புனா உயிரையே கொடுப்பீங்க. அப்படி ஒரு தருணமும் உடைய ஜாதகம் ராசி இந்த விருச்சிக ராசி. பொதுவா இந்த விருச்சிக ராசிக்கு இந்த guru peyarchi நல்ல ஒரு பலனை தரப்போகுது. உங்க வீட்டில் இருக்க வேண்டிய குழந்தைகளுடைய படிப்பு மேன்மை படப்போகுது. விருச்சிக ராசியுடைய ஆண் பெண்கள் இருவரும் நல்ல ஒரு தன்மையில வரக்கூடிய நேரமும் இனிமே தான் உண்டு. இந்த விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே முருகனைத்தான் வழிபடணும். பழனி முருகனை வழிபடலாம், சிறுவாபுரி முருகனை வழிபடலாம், திருப்போரூர் முருகனை வழிபடலாம். இப்படி முருகனை வழிபட்டு வந்துக்கிட்டு வந்தீங்கன்னா இழந்த சொத்துக்களை மீட்டக்கூடிய ஒரு நேரம் உண்டு. மண்ணு பொண்ணு பெண்ணு எல்லாமே விரயம்தான். இனிமே தான் உங்களுக்கு யோக தசையே வந்திருக்கு. 2024 ஆரம்பம். 5 ஆண்டுக்கு குறை வராது. மனைவி மக்களோட சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நேரம் உண்டு. கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்துட்டு போயிருந்தாலும் இனிமே சாதகமா வரப்போகுது. பல வம்பு தும்பு வழக்குகளை சந்திச்சவங்க இனிமே அதுக்கு முடிவு வரப்போகுது. பல நாளா இருந்துக்கக்கூடிய லீகல் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, வீணான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய தருணம் இந்த விருச்சிக ராசிக்கு ஐப்பசி மாசத்து மேல நல்லதே நடக்க போகுது. உங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. கல்யாணம் நடக்கலாம், வீடு மாலை மாளிகை கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இப்படி ஒரு நேரமும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. செவ்வாயை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் போட்டோ வாங்கி முருகனுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு வழிபடுங்க. நீங்க அடைஞ்ச துன்பத்தை வெளியே சொல்ல முடியாது. நீங்க அடைஞ்ச நஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாது. உயிர் பிழைச்சித்தான் இன்னைக்கு மறுபொழப்பு தான் நீங்க. இனிமே செவ்வாய் தான் உங்களுக்கு அதிபதி. இந்த வருஷத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான்.
கிரகங்களை வழிபடுங்க, சாதகமா போவீங்க. நவ கிரகத்துல நீங்க முதன்மை கிரகமா வரக்கூடிய அமைப்பு செவ்வாய் தான். செவ்வாய் சொல்லக்கூடிய முருகனையும் சனி பகவானையும் வழிபட்டு வந்தா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களை மதிப்பாங்க. இத்தனை நாளா உங்க பேச்சு எடுபடாது. நீங்க யாருன்னே தெரியாது. சித்தம் போக்கு சிவம் போக்கு சொன்ன மாதிரி பித்து பிடிச்சுதான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கணும். பல சூனியங்களுக்கு ஆள்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்புடைய ராசி இந்த விருச்சிக ராசி. மனைவி மக்கள் தாம் பிள்ளைங்களோட அரவணைங்க, அன்பா பண்பா பேசுங்க, அனுசரணையா இருங்க. மக்களோட மக்களா வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. முருகனை வழிபடுங்க. அவமானம் அவப்பேர் இல்லாம சூப்பரா வாழுவீங்க.
உங்களுக்கு வந்து ஜோதிடர்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையா?
ஜோதிடர் வந்து சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நம்ம நம்பக்கூடாது. ஆக்சுவலா அவர் சொல்றது கொஞ்சம் பாசிட்டிவ் திங். இப்போ எங்காவது கோயிலுக்கு போக சொல்றாரு, ஏதாவது சந்தோஷம், ஏதாவது பரிகாரம் பண்ண சொல்றாருன்னா அது பண்ணீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமே தவிர, ஆனா அது பண்ணா நம்ம லைஃபே மாறிடும் அப்படி கிடையாது. ஸோ லைட்டா நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தான் அது. ஸோ நம்மளோட நம்பிக்கையே நான் போய் பண்ணிட்டு வரேன். ஸோ ஜோசியத்தை சொல்லி நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சேஞ்சஸ் வந்திருக்கு, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் த்ரூ அவுட்டாக எதுவும் நான் முடியல. ஸோ கல்யாணம் ஆகணும்னு எங்கள் அண்ணனுக்கு எப்பயோ சொன்னாங்க, பட் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஸோ அது அவருக்கே தெரியல என்னதான் பண்ணுறது தெரியல. ஸோ அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ஜோசியமே நான் ஃபுல்லாக நம்ப கூடாது. ஆனால்
ஓகே, நீங்க பார்த்த ஜோதிடரோட பேர் சொல்ல முடியுமா?
அவர் பேர் பாலா பாலா பாலசுப்ரமணியம்.
பாலசுப்ரமணியம். ஓகே, மிதுன ராசிக்கு நீங்க ஜோதிடர்கிட்ட கேட்டிருப்பீங்க.
நிச்சயமா.
அவர் சொன்னது உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நடக்கல, நீங்க எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்திருந்தீங்க இந்த விஷயம் நமக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு?
சில விஷயங்கள் எதிர்பார்க்குறோம், சிலது நடக்குது, சிலது நடக்கல. அதனால வந்து இதுல வந்து ராசினாவே அதுல நட்சத்திரங்கள்லாம் இருக்குது இல்லம்மா, அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்றதெல்லாம் இருக்கு.
அது எந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கல, அது ஒரு இன்சிடென்ட் மாதிரி சொல்ல முடியுமா?
இன்சிடென்ட் சரியா இப்போ ரீசெண்டா ஆனா அந்த அளவுக்கு எதுவும் நாங்க ஜாதகம்லாம் பார்க்கலப்பா. அதனால
இல்ல, முன்னாடி பார்த்ததுல கேக்குறேன்.
முன்னாடி பார்த்ததில்ல. முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து இப்போ கடன் பிரச்சனை, அதாவது வந்து உறவுகள், இப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்குப்பா.
அதிகமா எந்த ஜோதிடர் கிட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள்லாம் கேட்பீங்க?
இல்ல, அந்த மாதிரிலாம் நாங்க ரொம்பவும் பாக்குறதுக்கு இது பண்றது கிடையாதுப்பா.
அப்படியா?
ஆமா.
யூடியூப்ல வந்து பாப்பீங்க இல்லையா, அதுல வந்து ஏதாச்சும் ஒரு ஜோதிடரை பாப்பீங்க, அதுல யார அதிகமா ஃபாலோ பண்ணி பாப்பீங்க?
ஆமா. இப்போ வந்து சம்பத் சுப்பிரமணியம், ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் இருக்கார்ல, அவரோட இது வந்து நான் இப்போ ரீசெண்டா பாக்குறேன்.
சரி, அவர் ராசி பலன்கள் உங்களை பத்தி சொல்லியிருப்பார்ல, உங்களோட ராசியை பத்தி, அது எந்த அளவுக்கு நடந்திருக்கு?
ஓரளவுக்கு ஏன்னா பொதுவாக வந்து அவங்க அந்த இதுல வந்து நட்சத்திரங்களை தான் மெயினாக இது பண்ணி சொல்லுவாங்க. அதனால வந்து ஒருத்தர் வந்து ஒரு ராசின்னா அவங்க வந்து எல்லாருக்குமே அது வந்து செட் ஆகும்னு சொல்ல முடியாது. அது அதுலேயே ஒரு ராசின்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் அந்த 3 நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இது பண்ண முடியும். அதனால ஓரளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு மிதுனம்னா மிதுனத்துல வந்து 3 ராசி 3 நட்சத்திரங்கள் வரும். அதனால அதுல ஓரளவுக்கு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில நம்மளுடைய ஜாதகத்தை எத்துமே அவங்க கிட்ட வந்து நம்ம கொடுத்தோம்னா தான் வந்து நம்ம வந்து சரியானபடி நம்ம எதிர்பார்க்குற நம்ம இது கிடைக்கும். இப்போ இதை வந்து எல்லாம் பார்த்துட்டு நம்ம எதுவுமே நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி அடைஞ்சு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஏதோ நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்னு தான் வந்து நம்ம இதை வந்து சர்ச் பண்றோம். ஓரளவுக்கு இருக்கும் அந்த அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அப்படி எதிர்பார்த்து நடந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்லுங்க.
எதிர்பார்த்து நடந்த விஷயம் அப்படின்னு அவரு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதுல வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய இப்போ கடன், அதுக்கு இந்த இந்த இது கோயில் போகலாம். சில அவர் வந்து ரொம்ப நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க, கோயில் தான் இது பண்ணி சொல்லுவாங்க.
பரிகாரம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கா?
இல்லைங்க, அவர் வந்து அதான் கோயிலுக்கு தான் போக சொல்லுவாங்க. அவங்க பரிகாரம் மெயினாக அவங்க சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. கோயில் குலதெய்வ கோயில் போக சொல்றாங்கன்னா சரி, அது ஒரு குலதெய்வம், இது வந்து ரீசெண்டாக நம்மளுக்கு நல்லது தான். குலதெய்வ கோயில் போட்டால் நம்மளுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரலாம். அதனால தான் நம்ம வந்து நாடி வர்றது குலதெய்வ கோயில். இது எங்களுடைய குலதெய்வம் பாடிகாட் முனீஸ்வரர். அதனால நாங்கள் வரணும்னு வந்துருக்கோம்.
விருச்சகம் பத்தி வந்து நீங்க ஜோதிடர் கிட்ட கேட்டிருப்பீங்க. அதுல அவங்க சொன்னது எந்த அளவுக்கு உண்மையா நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நடக்காம போயிருக்கு, உங்களோட எதிர்பார்ப்பு அது எப்படி இருந்தது?
ஓரளவுக்கு நடந்திருக்கு. 70% நடக்கும். சில டைம் நடக்காமையும் போகலாம், அதுவும் சொல்ல முடியாது.
அந்த மாதிரி நடந்த விஷயங்களை பத்தி சொல்ல முடியுமா?